Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Decent and development politics என பேசுபவர்கள் முதலில் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என PMK செயல் தலைவரும் அன்புமணியின் சகோதரியுமான ஸ்ரீகாந்தி அன்புமணியை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். கடலூரில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
இருக்கின்றார்கள். அவருக்கு வரவேற்பு கொடுத்து மிக சிறப்பாக பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, மற்றும் ஐயா இடுகின்ற வேலையை அனைத்து வேலையும் சிறப்பாக செய்து முடிப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி.
பாட்டாளி மக்கள் கட்சி
வர காரணமாக இருந்த கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுரேஷ் அவர்களையும் வன்னியர் சங்க தலைவர் சிங்காரவேலு அண்ணன் அவர்களையும் வணங்கிக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். புதிதாக செயல் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் அன்பு அக்கா அவர்களுக்கு கடலூர் மேற்கு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விருதாச்சலம் நகர செயலாளர் அருமை தம்பி பிர்லாமணி அவர்களை.
டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் வந்து நான் எதுக்கு சொன்னேன்னா, அந்த மாதிரி சமூக இது ஊடகங்கள் பேரவைக்கு அவங்களுக்கு சொன்னேன். அவங்க எப்படி இது பண்றாங்க அதுக்காக நான் சொன்னது. அவங்களுக்கு சொன்னவங்களுக்கு புரியாது நான் என்ன சொல்றேன். ஐயா வந்து கண்டிப்பா எல்லாத்தையும் சரி பண்ணி இதை வந்து ஒரு பெரிய கூட்டணி, வெற்றி கூட்டணி, எல்லாமே சந்தோஷமா எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் எல்லாம் சரியாயிடும், எல்லாமே சரி பண்ணி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.